வணக்கம். ஒரகடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வல்லக்கோட்டை முருகன் கோவில், அந்த கோவிலில் தான் இப்போ நம்ம நிற்கிறோம். அந்த கோவிலுடைய குளம் வஜ்ர குளம்னு. இந்த கோவில் அடிக்கடி வந்து இங்கே குளிச்சுட்டு சாமி கும்பிடுறது அப்படிங்கிறத வழக்கமாக வச்சுருக்கோம். பார்த்தா இந்த கோவிலில் பாசியாக இருக்குது, குளிக்கிறதுக்கு பயமாக இருக்கிறதுனால இப்போ தடுப்பெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த பாசியெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நண்பர்கள்ட்ட சொன்னேன். சரி வாங்க அப்படி நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னப்ப இவங்க தொடர்ந்து நம்ம சேனலில் வள்ளிக்கோட்டை பார்த்துட்டு தொடர்ந்து வார வாரம் இந்த குளத்துல வந்து குளிச்சுட்டு இங்கே வந்து முருகனை கும்பிடுறவங்க குன்றத்தூர்லேருந்து வராங்க. இந்த அம்மா குப்பம்மாள்னு பேர், இவங்களும் நம்ம சேர்ந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதே போல் என் பையன் பாலாவோட ஃப்ரெண்டு மனோஜின்னு காரைக்குடி அழகப்பாலா படிக்கிறாப்புல, இப்போ லீவில் வந்திருக்கிறேன் நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாப்புல. அதே போல தான் காயத்ரி காயத்ரி என்னுடைய நண்பன் ரகோத்தமனோட குழந்தை, எனக்கும் குழந்தை மாதிரி தான். மயூரிக்கு பயங்கர தோஸ்து. என்னுடைய மனைவி கிருத்திகா, அவங்களுக்கு தெரியும். அதே போல் அப்பாஜி எனக்கு ஆளினால் இவன் இவனும் வந்து இந்த பணியில் ஈடுபடுறதுக்காக. அதே போல் என்னுடைய சாரதி ஏழுமலையானுடைய அருள் ஏழுமலை என்னுடைய இனிய நண்பன் சகோதரன், எல்லாருமா சேர்ந்து இன்னைக்கு இந்த படியெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முருகனுடைய எல்லாருக்கும் அதை நல்லபடியாக போய் சேரட்டும், எல்லாரும் இங்கே பயம் இல்லாமல் குளிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக இப்போ க்ளீன் பண்ணுற முயற்சியில் இறங்கியிருக்கோம். வாங்க சுத்தப்படுத்தலாம். என்னுடைய எலக்ட்ரீஷியன் நண்பர், ஆமாம், வீட்டில் ஏதாவது எலக்ட்ரீஷியன் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு தேவைனாக்கா உடனடியாக சொல்லுவேன். நண்பன் யுவராஜ் அன்பு தம்பி, அவன் உடனே ஓடி வந்துடுவார். அவர் தான் இந்த பாசம் பிடிச்சி இதெல்லாம் இது பண்ணுறதுக்கெல்லாம் தேய்க்கிறதுக்கு உண்டான ப்ரெஷ்ஷெல்லாம் வாங்கி உதவி செஞ்சார். நீங்கள் அதை எடுத்துக்கங்கன்னா நான் வாங்கி தந்ததாக இருக்கட்டும் அப்படின்னாரு. அவருக்கும் இந்த சமயத்தில் என் டீம் சார்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
மனோஜ் மனோஜ்
மாமா ஏழுமலை வாங்க.
மயூர் எடுங்க சார். யார் எடுக்கிறீங்களே எனக்கு தெரியாது. மயூர் எடுங்க. அது பண்ணிச்சு பாரு, அவ்வளோ கஷ்டம்.
சரி சரி ஏழுமலை வாங்க.
நான் திரும்புங்க.
அப்படியே நீங்க திரும்பி இல்லைங்க. ஆமா, நீங்களும் அப்படியே உட்காருங்க ஏழுமலை. ஆ, அம்மாட்ட அப்படியே பேசு. ஆ, அம்மா அம்மா பேர் என்ன சொன்னீங்கம்மா?
ராணி.
ராணி. ஆமா, வல்லக்கோட்டை ராணி. வார வாரம் இங்க வந்து தோஸ்தாயிட்டாங்க இந்த அம்மா. அதே போல ரேவதி. ரேவதி என்ன ரேவதி?
ஐயோ
ஏப்பா அந்த அம்மா அந்த அம்மா கூப்பிட்டு
பையன்
இல்ல யாருமே இல்லாதப்ப
தெரியாது
வடுக்குமலை.
காரைக்குடியில ஆண்டி, பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே.
அது போட்டு வந்து ஏய், அதெல்லாம் வர முடியாது. ஏய், பண்ற.
வணக்கம். இன்னைக்கு ஒரு அமாவாசை, செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். அமாவாசை நம் பித்ருக்களை வணங்குவதற்கு உண்டான ஒரு அற்புதமான நாள். இந்த நாள்ல தான் வல்லக்கோட்டை வஜ்ர தீர்த்தத்துக்கு வந்து அந்த படித்துறையெல்லாம் ரொம்ப பாசம் பிடிச்சி சல்லுன்னு வழுக்கிற மாதிரி இருந்தது. வாழ்க்கையில மட்டும் இல்லைங்க, படித்துறையிலையும் கூட வழுக்கக்கூடாது, காயம் ஏற்பட்டுரும். அதனால வந்து நான் ஒரு குரூப்பாக நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு டீம், ஒரு எட்டு பேர் ஒன்பது பேர் போல அப்படியே வந்து எல்லாருமே சுத்தப்படுத்தணும். நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஒரு குளியலையும் போட்டு இப்போ முருகப்பெருமானை தரிசிக்க போகிறோம். இந்த வல்லக்கோட்டையில் இருக்கிற, வல்லக்கோட்டைன்றது முதல்ல எங்கே இருக்குது அது தெரியுமா? நம்ம ஒரகடத்துக்கு பக்கத்தில் இருக்குது. தாம்பரத்துலேருந்து ஒரகடத்துலேருந்து வழியாக வந்துடலாம். ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து ஒரகடம் போகிற வழியில இருக்குது. காஞ்சிபுரத்துலேருந்து வந்துடலாம். கிட்டத்தட்ட இருபத்தெட்டு முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் இது மாதிரி தான் இருக்குது. சிங்கப்பெருமாள் கோவிலேருந்து ஒரு பதினெட்டு இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ளார தான் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் வல்லக்கோட்டை முருகன் கோவில் இருக்கு. எனக்கு தெரிந்து நானும் எத்தனையோ கோவில்கள் பற்றி எழுதியிருக்கிறேன். ஏழு அடி உயரத்துல பிரம்மாண்டமான மெகா முருகன் வந்து இங்கே தான் இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு கோவிலை தான் இன்னைக்கு அந்த தீர்த்தம். இங்க இருக்கிற வஜ்ர தீர்த்தமும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்திரன் உருவாக்கிய தீர்த்தம், இந்திரன் தபஸ் செய்த இடம், இந்திரன் முருகப்பெருமானை வேண்டி தவம் செய்த இடங்கள்ல பல இடங்கள் குறிப்பிடுவாங்க. இந்த வஜ்ர தீர்த்தத்தை உண்டாக்கி முருகப்பெருமானுக்கு அபிஷேகங்கள்லாம் பண்ணின ஒரு ஸ்தலமாகவும் இது போற்றப்படுகிறது. பகீரதன் அப்படின்னு ஒரு மன்னன். அந்த பகீரத மன்னன் வந்து அந்த பகீரத மன்னன் வந்து ஆஹ் ஆணவத்தோட இருந்தான். கர்வம் யாருக்கு இருக்கோ அங்கெல்லாம் பொட்டேர் பொட்டேர்னு அடி விழும். அதே போலதான் பகீரதனுக்கும். நாரதர்கிட்ட அவன் மதிக்காமலே நடந்துக்கிட்டான் அப்படிங்கிறது தெரியும் போது அப்ப பகீரதனுக்கு வந்து அவர் கிட்டத்தட்ட சாபம் விடாத குறையா ரூட்டை போடுறாரு. அவன் ஒரு அசுரனை உசுப்பி விடுறாரு. அந்த அசுரனுக்கும் இவனுக்கும் மன்னனுக்கும் சண்டை நடக்குது. இதுல வந்து அம்பேல் ஆயிடுறாரு அவரு. நாரதர்கிட்டயே போய் அப்பா அப்பா நாரதா காப்பாத்து அப்படின்னு அந்த சொல்ல, அந்த பகீரதனுக்கு துர்வாசரை முனிவரை வந்து போய் பாரு அவனுக்கு அப்படின்னு சொல்ல, துர்வாச முனிவர் அவருக்கும் மூக்கு மேல கோபம் வரும், அப்பேற்பட்ட முனிவர். அந்த முனிவர்கிட்ட போய் இந்த மாதிரிலாம் விஷயம்லாம் நடந்ததெல்லாம் சொல்ல, என் ஆணவெல்லாம் போயிடுச்சு, என் கர்வமெல்லாம் போயிடுச்சு, என் ஹெட்வெயிட் எல்லாம் போயிடுச்சு, என் மண்டகணமெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு அந்த மன்னன் சொல்லி டோட்டலாக சரண்டராவ, இந்த மாதிரி வள்ளல் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு, அந்த வல்லக்கோட்டை அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல வந்து நீ முருகப்பெருமானை போய் தரிசனம் பண்ணு, பிரார்த்தனை பண்ணு, உனக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி அந்த இழந்த பதவியையும் இழந்த ராஜாங்கத்தையும் கொடுத்த ஸ்தலம் தான் இன்னைக்கு வல்லக்கோட்டை அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஸ்தலம். இந்த கோவிலில் இருக்கிற வஜ்ர தீர்த்தத்துல ஒரு முறை குளிச்சுட்டு நீங்க வெள்ளிக்கிழமைக்கு அன்னைக்கு வந்துருங்க, குளிங்க, குளிச்சுட்டு முருகனை தரிசனம் பண்ணுங்க. இப்படி ஒரு தொடர்ந்து ஒரு ஏழு வாரம் பண்ணுங்களேன். வாழ்க்கையில நம்ம ஒரு சந்தோஷம் தானே முக்கியம் இல்லை, வேற என்ன காசா பணமா சந்தோஷம். அதே போல ஆயுசு ஆரோக்கியம் தானே முக்கியம். அந்த ஆரோக்கியத்தையும் ஆயுசையும் அமைதியையும் ஆனந்தத்தையும் தரக்கூடிய ஒரு அட்டகாசமான ஸ்தலம் தான் வல்லக்கோட்டை முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற இந்த ஸ்தலம், இந்த புண்ணிய கஷேத்திரம்.